ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நார்மலாக ரோட் சைடில் வந்து இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன water plant, அப்புறம் அதான் நம்ம நிறைய water plant பார்த்துருப்போம். ஸோ அது வந்து பார்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அது சரி எடுக்கலாம் வேணான்னு சொல்லி ஒரு திங்கிங்கில் இருந்திருப்போம். ஆனால் அதே பிளான்ட்டை வந்து ஒரு Nurseryலையும் வந்து வச்சுட்டு அரௌண்ட் 200 300 அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பிளான்ட் எடுத்து எப்படி நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பிளான்ட் பண்ணி வளர்க்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அழகா இருக்குது.
ஸோ கண்டிப்பாக இதில் உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
ஐயனே பகவானே கேட்குறேன், எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
அந்த செடி அப்படியே ஃபுல்லாக எடுக்கணும். அண்ணா கீழே இறங்க முடியுமா பார்க்குறேன், இருங்க. வெளியில் நான் சரன்னு அங்கே வரையும் வருவேன்.
கொண்டா நான் பிடிச்சிக்கிறேன், நீ வா.
பத்து.
ஏய் அம்மா, வேரில் இருக்குடா.
என்னம்மா? ஆமாம், அது கீழே அந்த செடி மொத்தமாக அப்படி இருக்கு பாருங்க.
மூளை வளர்ச்சி மூளை.
அம்மா எருமை வருதுமா.
போ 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 போ
போ போ, ஓடு ஓடு, போ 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 போ.
போ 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 போ.
உங்கள் அப்பா இந்த பக்கம் எடுத்து வந்து விட போகிறாரு நினைக்கிறேன். அது என்ன எதில் இதாகும்? அது
இது எப்பா, இது வல்லாரக்கீரையா? இது கரெக்ட்.
வல்லார இல்லை.
ம், குறுக்கால இது
அதான் தெரியாது இங்கே முன்னாடி.
அது எப்படி இருக்குது பார்த்தியா?
அந்த டப்பா தான் ஏம்மா.
ஆ வரேன். ஆடு வாடு.
இந்த பிளான்ட் வந்து நம்ம வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பிளான்ட்டு. ஸோ இதுதான் வந்து இப்போ எப்படி வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
இதோட விலை வந்து அமேசானில் வந்து 249, அப்புறம் 300 அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இது வந்து நாங்கள் நேற்று ரோட் சைட் ஷாப்பில் வந்து 110க்கு வாங்கினோம். ஸோ இது கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சேஃப்டி லாக் எல்லாமே இருக்குது இதில். ஸோ நம்ம நார்மலாக வச்சுட்டு வைக்கிறோம் அப்படின்னா டேமேஜ் ஆகாது. ஸோ சேஃப்டி லாக் வந்து இருக்குது. ப்ளஸ் ஹேங் பண்ணுறதுக்கும் நம்ம த்ரெட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் அது எப்படி ஈஸியாக கட் ஆகுதா, அதில் ரொம்ப கஷ்டப்படுறோமா அப்படின்ட்டு. இது வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து நார்மல் இந்த தண்ணியில் ஓடுற தண்ணியில் இருந்துச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்தது தான்.
இதை கட் பண்ணுவா? சரி. இப்போ வந்து இது ஒரு கம்பு, இது ஒரு கம்பா இருக்குவா?
ம். ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.